வணக்கம். ஃப்ரீ ஆரி கிளாஸில் நிறைய புட்டாஸ் டிசைன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாமா?
இந்த ஸ்டோனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சுற்றி வந்து ஒரு பெரிய பீடு சின்ன பீடு கொடுக்குறேன். இப்போ இதுலேருந்து இந்த அவுட்லைனை வந்து எப்படி எடுங்க, ஒரு சின்ன பீடு பெரிய பீடு அந்த மாதிரி. ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே கீழே கொண்டு வாங்க. இந்த மாதிரி ஹேங்கிங் மாதிரி தொங்கிடலாம். ரெண்டு சுகர் பீடு ஒரு பெரிய பீடு இந்த மாதிரி. கீழே சென்டருக்கு வாங்க, நல்லா மேலே இருந்து எடுங்க. லாஸ்ட்டாக எண்டு not போட்டு முடிச்சிடுங்க. இது ஒரு ஹேங்கிங். அடுத்து நெக்ஸ்ட் வந்து இன்னொரு திலகம் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன், அதை பார்க்கலாம்.
ஒரு சிம்பிளான டிசைன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம். ஆரி ஒர்க் நீங்கள் நல்லா கற்றுக்கணுமா? பேசிக்காக நீடில் ஹேண்டில் பண்ணுற மெத்தட்லேருந்து ஒரு ப்ளவுஸாக ஆரி ஒர்க் டிசைனாக உருவாக்குற வரைக்கும் இந்த கோர்ஸில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். எனக்கு ஆரி ஒர்க்கில் எந்த ஒரு பேசிக் நாலேஜுமே தெரியாதவங்க இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த 2 மந்த்ஸில் நீங்களும் ஒரு ஆரி ஒர்க் டிசைனர் ஆகலாம். இந்த கோர்ஸ் உங்களுக்கு 2 மந்த்ஸ் கோர்ஸ். ஆன்லைன் கிளாஸில் ஜூம் மீட்டிங்கில் கிளாஸ் நடக்கும். டெய்லி 1 hour live class நடக்கும். இதில் சிலபஸ் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் டோட்டலாக 200 ஸ்டிச்சஸ்க்கான டுட்டோரியல் மட்டுமே இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த 200 ஸ்டிச்சஸ்க்கான ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் லைஃப் டைம் பார்த்து எப்போனாலும் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். டெய்லி லைவ் கிளாஸ் இருக்கிறதுனால எந்த ஒரு டவுட்டுனாலும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இதில் cut work, patch work, 3D work, 5D work, டிஃப்ரெண்ட்டான ஹேங்கிங், நெட் கிளாத்தில் அட்டாச் பண்ணுறது எப்படி, நீங்கள் கற்றுக்காத நிறைய ஸ்டிச்சஸ் இந்த டுட்டோரியல் உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த டுட்டோரியல் முடித்த உடனே நீங்கள் ப்ளவுஸில் டிசைன் போட ஆரம்பிச்சிருவீங்க. இதில் ப்ளவுஸ் மார்க்கிங்லேருந்து டிசைனை ட்ரேஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆரி ஒர்க் ப்ளவுஸாக டிசைனை முடிக்கிற வரைக்கும் இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் ஆகிடும். 3 ப்ளவுஸ் கிட்ட உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். சிம்பிள் டு பிரைடல் டிசைன் வரை நீங்களே டிசைன் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளவுஸ் மார்க்கிங்லேருந்து டிசைனை ட்ரேஸ் பண்ணி ஃபுல்லாக ப்ளவுஸை உருவாக்குற வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவேன். ஃப்ரீ மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த 2 மந்த்ஸ் கோர்ஸுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5500 ரூபா வரும். 2 இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேட்ச் செப்டம்பர் 3ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த 2 மந்த்ஸ் ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம்.